அப்பனே முருகா, வேலுண்டு வினை இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லைன்னு உன்னை நம்பி தாயா கர்நாடகாவுக்குள்ள போறேன். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, எந்த ஒரு வில்லங்கமே எதிரில் வந்துடாம, போற இடமும் தெரியக்கூடாது, வர்ற தடமும் தெரியக்கூடாதுன்னு போனமா வந்தமான்னு இருக்கணும் சாமி.
எதுக்குடா இப்போ இப்படி பயந்துட்டே வர்ற? நம்மக்கிட்ட தான் எஃப்சி இன்சூரன்ஸ்னு எட்டு பக்கத்துக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கோம்ல. பத்தாவதுக்கு பர்மிட்டும் போட்டு வச்சுருக்குறோம். அப்புறம் என்ன பயம் உனக்கு?
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
டேய், அதெல்லாம் ஓடவும் மாட்டேன் ஒளியவும் மாட்டேன். சரி, இப்படி ஓரமாக நில்லு, ஒரு டீயை போட்டு வந்துடுறேன்.
ஆஹா, போலீஸ் வர சவுண்டு கேக்குதே, இன்னைக்கு சத்தம். ನೀವು ಯಾವ ನಗರದವರು? ಈ ನೋ ಪಾರ್ಕಿಂಗ್ ಕಾರನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ. காங்காச்சாவே ஒழுங்கா தெரியாது, இதுல கன்னடா வேறயா? Sir, my owner sir, Bangalore அச்சா சிட்டி you come அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி அழைச்சிங். அதை நம்பி I am coming. இப்போ ஓனர் ஓரமா நிறுத்தி டீ சாப்பிட going. It's my not fault sir, from Tamil Nadu I am பாவம். ஓஹோ, தமிழ்நாடு, அப்ப ஸ்பெஷலா கவனிக்கணும், இரு வர்றேன். டேய் ஓனர், எங்கடா போன? சீக்கிரம் வாடா, பயமா இருக்குது.
டேய், நம்மக்கிட்ட தான் எல்லா ரெக்கார்டும் பக்காவாக இருக்குல்லடா, அப்புறம் எதுக்குடா பயப்படுற? அதான் நான் இருக்கல்ல, யாம் இருக்க பயமேன்.
எந்த பயனும் இல்லை.
ஆமா, பெரிய ரெக்கார்டு. ஒரு ரெக்கார்டை கூட நெருப்புல ஓடுறாடே. கடன்காரன்ட்ட கூட கடன் கொடுக்காம தப்பிச்சிடலாம். ஆனா அந்த கர்நாடக காவல்துறையிட்ட காசு கொடுக்காம தப்பிக்கவே முடியாது டேய்.